ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தேவக்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்பிரவணம் வந்தே ரம்யயா மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதஸ்ஸதிராணிதினாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யனேன மயந்த்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிகளும் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வஸ்ரமவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை நிற்சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதென்கோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோம் அவளும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நீன் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கனையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுச்சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாய வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சுந்தேத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் இப்பொழுது சோழ நாட்டு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் நான்காவது திவ்ய தேசமாக திரு அன்பில். இந்த அன்பில் என்பது திருச்சிக்கு அருகே லால்குடிக்கு கிழக்கே 8 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நடராஜபுரம் என்ற ஊரிலிருந்து 3/4 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இதை அப்பக்குடத்தான் என்ற கோவிலடி என்ற ஊரில் இருக்கக்கூடிய அப்பக்குடத்தான் உடைய கோவிலிலிருந்து கொள்ளிடம் ஆற்றை கடந்து வந்தும் தரிசனம் செய்யலாம். பெருமாளுடைய திருநாமம் வடிவழகிய நம்பி, வடிவு அழகிய நம்பி. பெருமாளுடைய கோலம் புஜங்க சயனம். தெற்கே திருமுக மண்டலம், அதாவது தெற்கு பார்த்து சயனத்தில் இருக்கார். தாயார் அழகியவள்ளி தாயார். விமானம் தாரக விமானம். தீர்த்தம் மண்டூக புஷ்கரணி என்பது தீர்த்தம். பிரம்மாவுக்கும் வால்மீகி முனிவருக்கும் பிரத்யட்சமான பெருமாள். திருமழிசை ஆழ்வார் ஒரே ஒரு பாசுரத்தினால் இந்த அன்பில் வடிவழகிய நம்பியை மங்களாசாசனம் செய்திருக்கிறார். நாம் எல்லோருக்கும் தெரியாத விஷயம் என்னென்னா, ஒரு குறிப்புக்காக சொல்கிறேன். பெரும்பாலும் எல்லோரும் திருச்சி போக வேண்டிய சந்தர்ப்பம் வந்தால் நாம் ஸ்ரீரங்கத்தை மாத்திரம் தரிசனம் செய்துவிட்டு வந்து விடுவோம். திருச்சியை சுற்றியே மிக அருகிலேயே கிட்டத்தட்ட ஒரு 6-7 திவ்ய தேசங்கள், அருமையான திவ்ய தேசங்கள். பெருமாள்லாம் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். பெருமாளை ஸ்ரீரங்கத்தில் போய் ரொம்ப நேரம் நம்முடைய நேரம் செலவு பண்ணக்கூடிய நேரத்தில் நாம் சுற்றி உள்ள திவ்ய தேசங்களை பார்த்தோன்னா நமக்கு பயனாகவும் இருக்கும். நல்லா சாவகாசமாக கூட்டம் இல்லாமல் பெருமாளை சேவிக்கலாம். அப்படிப்பட்ட இதில் இந்த அன்பில் ஒன்று, இன்னும் நிறைய இருக்குது. திருவள்ளரே பின்னால் வரும். இது எல்லாமே திருச்சியை சுற்றி, நான் உறையூர்னு சொன்னேன்னா இல்லையா, திருச்சி ரயில் பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம், ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்குள்ளே தாயாருடைய ஸ்தலம் அது. திருச்சி போனோம்னா ஸ்ரீரங்கம் மாத்திரம் பார்த்து விட்டு வராமல் சுற்றியுள்ள இந்த மாதிரி திவ்ய தேசங்களை சேவித்தால் நாம் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையலோரும் பாவ இற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவோம் உனக்கே நாம் ஆட்சிவோம் மற்ற நம் காமங்கள் மாற்றியலோர் அம்பாவாய். செங்கந்திருமுகத்தை செல்வர் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.